உணவு பழக்கமும் இல்ல, மன அழுத்தமும் இல்ல. அதிகாலையில தூங்கி எழுந்திருச்சதும் இந்த ஒரு பழக்கம்தான் மாரடைப்பு ஏற்படுவதற்கான காரணமா இருப்பதா வெளியாகி இருக்கக்கூடிய புதிய ஆய்வு முடிவு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. நம்மள பலருக்கும் இருக்கும் இந்த பொதுவான பழக்கம் இவ்வளவு ஆபத்தானதா? அது என்ன என்பதை பற்றி விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித்.
வணக்கம் நேயர்களே. அண்மை காலங்களில் ஹார்ட் அட்டாக் அல்லது கார்டியாக் அரெஸ்ட் மரணங்கள் அதிகரிச்சிட்டு வருது. குறிப்பா எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாம உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் கூட திடீர்னு உயிரிழப்பது மருத்துவ உலகை நிலைகுலைய செய்திருக்கு. இப்ப பனிக்காலத்துல அதிகமாக மாரடைப்பு ஏற்படுது. உணவு பழக்கம், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸால மாரடைப்பு ஏற்படுதுன்னு பரவலாக நம்பப்பட்டாலும் இதையெல்லாம் தாண்டி புதிய காரணம் ஒன்று சமீபத்திய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அது என்னன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது வியன்னா, ஆஸ்திரிய தலைநகர் வியன்னால இருக்கக்கூடிய பொது மருத்துவமனையினுடைய மூத்த இதயவியல் நிபுணர் டாக்டர் ஹெய்கல் அப்படிங்கிறவர் தான் இந்த ஆய்வை நடத்திருக்கிறாரு. 12,000க்கும் அதிகமான இதய நோயாளிகளின் தரவுகளை அவர் பகுப்பாய்வு செஞ்சதுல மாரடைப்பை தூண்டும் முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கிறார். அதாவது தூங்கி எழுந்ததும் ஒருவர் தன்னுடைய நாளை எப்படி தொடங்குகிறார் என்பதுதான் அது. சரி, முதல்ல காலை நேரம் என்பது மிக மிக ஆபத்தானது அப்படின்னு அவர் மென்ஷன் பண்றாரு. ஏன்னா மாரடைப்பு சம்பவங்கள் எல்லாம் பெரும்பாலும் காலை 6 மணி முதல் 10 மணி வரை நிகழ்வதாக பல்வேறு மக்கள்களிடமிருந்து பெறப்பட்ட ஆராய்ச்சி முடிவுகள் சொல்லுதான். காலை 6 மணி முதல் 10 மணி வரை மாரடைப்பு அதிகம் ஏற்படுவதை பல ஆய்வுகள் உறுதிப்படுத்துது. ஒரு சில ஆய்வுகள் மற்ற நேரங்களை விட 6 to 10 40% அதிக ஆபத்து இருப்பதாக வரையறுக்குது. அப்படி நிகழும் போது காலையில சாப்பிட்ட உணவோ அல்லது வெதரோ காரணம் அல்ல, திடீர் தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு புதிய காரணத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். அதாவது கண் விழித்த முதல் 10 நிமிடங்கள் சட்டென எழுந்து மொபைலை தேடி எடுத்து பயன்படுத்துவது, மன அழுத்தத்திற்கு உள்ளாவது, உடல் திடீரென அதிர்ச்சிக்குள்ளாவது, இதெல்லாம் தான் மாரடைப்பை தூண்டும் முக்கிய காரணியாக இருப்பதாக அவர் பட்டியலிடுகிறார். இதயத்துல அதிக அழுத்தம் இதற்கு காரணமாக சொல்லப்படுகின்றது. அதிகாலை நேரத்துல நம் உடலின் அந்த சிர்காடியன் ரிதம் காரணமா கார்டிசோல் அப்படிங்கிற மன அழுத்த ஹார்மோன் அதிகரிப்பதனால ஏற்கனவே ரத்த அழுத்தம், இதய துடிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல இதயத்தின் மீது இன்னும் அதிக அழுத்தம் உண்டாக்கும் செயல்களை நாம் செய்கிறோம் அப்படின்னு அவர் சுட்டி காட்டுகிறார். அப்படி இன்னும் இதயத்துல அதிக அழுத்தம் ஏற்படும் போது இரத்த குழாய் அடைப்பு ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கலாம். உடலின் நரம்பு மண்டலம் ஈர்ப்பு விசைக்குள் தூங்கி எழுந்ததும் நம்மளுடைய உடலின் நரம்பு மண்டலம் ஈர்ப்பு விசைக்குள் மீண்டும் நுழைய 5 நிமிடங்கள் தேவை அப்படின்னு ஹெய்கல் சுட்டி காட்டுகிறார். சரி, ஒருவர் என்ன செய்ய வேண்டும் இந்த ஆபத்திலிருந்து தப்பிக்க அப்படின்னு பார்க்கும்போது, தினமும் காலை எழுந்தவுடன் உங்களுடைய அந்த நாளை தொடங்க அவசரப்படாதீர்கள். கண் விழித்ததும் ஹரிசாண்டல் பொசிஷன்ல படுத்த நிலையிலேயே 3 முறை மெதுவாக மூச்சு காற்றை இழுத்து விடுங்க. அதுவும் அந்த பிரீத் டீப்பா இருக்கணுமா. அதுக்கப்புறம் மெதுவாக எழுந்து உட்கார சொல்றாரு. யாரிடமும் எதுவும் பேசுவதற்கு முன்பு கொஞ்சமாக தண்ணீர் குடித்த பிறகே பேசணுமா. 10 நிமிடங்களுக்கு பிறகே மொபைலை தொடணும் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. இப்படி அவர் கூறிய அட்வைஸை அதாவது மொத்தம் வந்து 6 வாரங்கள் கடைபிடிக்கிறாங்க ஒரு சில நோயாளிகள். அப்படி கடைபிடிக்கும் போது அந்த கடைபிடித்த 70% நோயாளிகளிடத்துல இந்த ரத்த அழுத்தமானது குறைந்தது அப்படின்னு டாக்டர் ஹெய்கல் வந்து சொல்றாரு. காலையில உங்களுடைய அலாரம் ஒலிக்கும் போது சட்டனை எழுந்து ஏதோ ரேஸுக்கு போகிற மாதிரி திடுதிடுன்னு வேகமாக செயல்பட்டீங்கன்னா அது உங்களுடைய இதயத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்னு அவர் எச்சரிக்கை விடுக்கிறார். இப்படி தொடர்ந்து அமைதியான காலை வழக்கத்தை பின்பற்றுங்க. இந்த சிறிய மாற்றங்கள் அதிகாலை நேரத்தில் உங்களுடைய இதயத்தின் மீதான அழுத்தத்தை குறைத்து மாரடைப்பு அபாயத்தையும் குறைக்கும். குறிப்பா உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி கொண்டவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள், ஏற்கனவே இதய நோய் உள்ளவர்கள் இப்படி செய்தால் மாரடைப்பு அபாயத்திலிருந்து தப்பிக்கலாம் என்பதே இந்த ஆய்வை செய்த டாக்டர் ஹெய்கல் சொல்லும் அறிவுரையாக இருக்கின்றது.